ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த tarot ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு அழகான மெசேஜை கொண்டு வந்திருக்கு. இந்த வீடியோ உங்கள் கண்ணில் படுது அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலி. ஏன்னா பிரபஞ்சம் வந்து உங்கள் காதலில் ஒரு புதிய அத்தியாயத்தை உங்களுக்காக தொடங்கிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்காக உங்கள் பர்சனை மனசில் நினச்சிட்டு வீடியோவை 3 பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு கமெண்டில் நியூ பிகினிங்னு டைப் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆயிருவீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பர்சனலாக கிளாஸஸ் தேவைப்படுது அல்லது பர்சனல் tarot கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கும், செக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து இப்போ எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் உங்கள் நபருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா இந்த காதல் வந்து புதுசாக ஆரம்பமாக போகுது. அதாவது உங்கள் நபருடைய மனசில் புதிய உணர்வுகளை இந்த பிரபஞ்சம் வந்து தூண்ட போகிறாங்க. புதிய அத்தியாயம் இருக்குது, உற்சாகமாக வந்து தொடங்க போகுது. இதில் புதிய தொடக்கம் ஆரம்பமாயிடுச்சு அப்படின்னா உங்களுக்குள்ளாடியே ஒரு சந்தோஷம் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போவுமே புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க, ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க, ரொம்ப பாசிட்டிவாக இருப்பீங்க. இந்த மாதிரியான சைன் எல்லாமே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான சைன் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னா உங்களுடைய காதலில் புதிய தொடக்கம் ஆரம்பமாயிடுச்சு. இப்போ ஒரு சிலருக்கு எப்படி இருக்குன்னா, இப்போ உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பு பிரேக்கப் ஆயிடுச்சு, எனக்கு புதிய ஒரு பர்சன் என் லைஃப்பில் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் வந்து ஒரு புதிய பர்சன் வரப்போகிறாங்க. அந்த பர்சன் உங்கள் லைஃப்பில் வரப்பவே ரொம்ப ஹாப்பியாக நீங்கள் இருப்பீங்க. அவங்கள சந்திக்கக்கூடிய அந்த நேரங்கள் எல்லாமே உங்களுக்கே அறியாமல் உங்களுக்குள்ளாடியே ஒரு சந்தோஷம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இதுதான் உங்களுக்கான பர்சன் அப்படின்னு. உங்களுடைய மனசை வந்து எப்போவுமே நீங்கள் நம்புங்க. உங்களுடைய வாழ்க்கையில் புதிய உறவுகளை வந்து நீங்கள் ஈர்க்கணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் நம்பணும். ஒரு விஷயத்தை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஆழமாக நம்புறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய அந்த உணர்வுகள் எல்லாமே நல்லபடியாக வெளிப்படும். நீங்கள் யாரை ஈர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பர்சனுடைய மனசில் காதல் உணர்வுகளை தூண்ட ஆரம்பிக்கும். உங்களுடைய பர்சனை நீங்கள் சந்திக்கிறப்போ இது சோல்மேட் கனெக்ஷனாக இருக்கும். இப்போ நீங்கள் யாருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, இப்போ உங்களால் முழுசாக விட்டு போக முடியாமல் இப்போ பிரிஞ்சிருக்கக்கூடிய உங்கள் பர்சனை நினச்சி இப்போவும் நீங்கள் காத்துட்ருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியுது இந்த பர்சனை வந்து முன்னே எனக்கு தெரிஞ்சிருக்கு. அதாவது நாங்கள் மீட் பண்ணுறப்பவே வந்து ஃபஸ்ட்டு மீட் மாதிரியே இருந்திருக்காது. அதாவது இந்த பர்சன் கூட வந்து முன்னாடியே பழகுன ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். அதுதான் இங்கே வந்து சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா உங்களுடைய இந்த காதல் வாழ்க்கை வந்து பார்க்குறப்ப வந்து இது ஒரு ஆத்ம துணை. நீங்கள் உங்கள் லைஃப்பில் சந்திக்க வேண்டிய ஒரு நபரை தான் நீங்கள் சந்திச்சிருக்கீங்க.
இப்போ இந்த ரிலேஷன்ஷிப்பில் சில தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால வந்து பிரேக்கப் சந்திச்சிருப்பீங்க. நிறைய வலிகள் வந்து இருந்திருக்கு. அதனால் நீங்களும் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அதனால் இது எல்லாமே உங்களுக்கு அனுபவம். கடந்த காலத்தில் ஏற்பட்ட இந்த பாதிப்புகளை எல்லாத்தையுமே ஒரு அனுபவமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் அப்படியே தேங்கி நிற்காம அதிலிருந்து விடுவிச்சுட்டு நீங்கள் முன்னேற வேண்டிய நேரம். நீங்கள் முன்னேறினா மட்டும்தான் அந்த புதிய பாதையை வந்து உங்களால் கண்டுபிடிக்க முடியும். சிலருக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பு வந்து கார்மிக் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும், சிலருக்கு சோல்மேட் கனெக்ஷனாக இருக்குது. இந்த பர்சனை வந்து நீங்கள் சந்திக்கிறப்பவே ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரியே இருந்திருக்காது, முன்னாடியே பழகுன ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். இது ஏன் அப்படின்னா, அந்த ஒரு ஃபீல் உங்களுக்கு ஏன் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் முடிக்கப்படாத சில வேலைகள் வந்து இருந்திருக்கு. போன ஜென்மத்திலையும் இந்த லவ் வந்து தொடர்ந்துருக்கு, அதே மாதிரி தான் இந்த ஜென்மத்திலையும் இந்த லவ் வந்து தொடர்ந்துருக்கு. அதனால் முடிக்கப்படாத சில கர்மா வந்து இருக்குது. நிறைய பாடங்களை வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக தான் இப்போ சில விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா இது எல்லாமே கர்மா, தீர்க்கப்படாத கர்மா. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ உங்களுடைய கடந்த காலத்தில் இருந்து நீங்கள் குணமடையணும். அதாவது இப்போ ஒரு பிரேக்கப் வந்து சந்திச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த பிரேக்கப்பில் நிறைய காயங்கள் வந்து இருக்குது. நீங்கள் அதிலிருந்து குணமடைஞ்சால் மட்டும்தான் உங்களால் இந்த புதிய பாதைக்கு போக முடியும். ஏன்னா இந்த பிரபஞ்சம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அந்த பழைய சக்தியை தான் பிடிச்சிக்கிட்டே இருக்கீங்க, அதை விட மாட்டேங்கிறீங்க. அந்த பழைய நினைவுகளை விட்டுருங்க, தேவையில்லாத நினைவுகளை விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் புதிய பாதைக்கு, அதாவது இப்போ இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷனுக்கு வந்து ஏற்ற மாதிரி உங்களையும் நீங்கள் மாற்றிக்கோங்க. உங்களுடைய இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து திரும்ப உங்களுக்குள்ளாடி அனுமதிங்க. உங்களுடைய மனசு வந்து கடந்த காலத்துலேயும் இருக்குது, இதெல்லாமே மாறி எனக்கு இந்த ரிலேஷன்ஷிப் வேணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க. இந்த மாதிரி ரெண்டு மனசோடு நீங்கள் இருக்கீங்க. நீங்கள் பழைய இதை வந்து விட்டுருங்க, புதுசாக எல்லாமே மாறும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டீங்க அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து எல்லா விஷயங்களையும் வந்து நீங்கள் நல்லதாக பார்க்க முடியும். உங்களுடைய இந்த காதலை வந்து திரும்ப உங்களால் தொடர முடியும். இந்த தற்போதைய தருணத்தை வந்து நீங்கள் அனுபவிக்கணும். அதாவது இப்போ உங்கள் லைஃப்பில் என்னென்ன நடந்துகிட்ருக்கோ அதை எல்லாமே அனுபவித்து நீங்கள் வாழுங்க. ஹாப்பியான மூமெண்ட் எல்லாமே நிறைய இருக்குது, அதெல்லாமே வந்து அனுபவித்து வாழுங்க. எப்போவுமே நேர்மறையாக இருங்க. இதில் மெயினாக வந்து ஏஞ்சல் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்க்குறப்ப வந்து ஈர்ப்பு விதியை பயன்படுத்துங்க. உங்களுடைய காதலை ஈர்க்கணும் அப்படின்னா நீங்கள் manifestation பண்ணணும். இப்போ நீங்கள் நினச்சிட்டு இருக்கக்கூடிய பர்சனாக இருக்கலாம், அல்லது வந்து புதிய ஒரு காதலை ஈர்க்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த உறவுகளில் வந்து மகிழ்ச்சி வேணும் அப்படின்னா, அந்த மகிழ்ச்சியை வந்து உங்கள் பர்சனுக்குள்ளாடி தூண்டணும் அப்படின்னா நீங்கள் எப்போவுமே வந்து நேர்மறையாக இருந்து எப்போவுமே லைஃப்பை வந்து லேசாக கொண்டு போங்க, கடினமாக கொண்டு போகாதீங்க. சுச்சுவேஷனை எல்லாத்தையுமே வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக நீங்கள் பார்க்காதீங்க. பாசிட்டிவாக நினச்சாலே போதும், அது உங்கள் கைக்கு வந்து ஈஸியாக கிடைக்கும். ஏஞ்சல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் பர்சனை வந்து நீங்கள் திரும்ப ஈர்க்கணும் அப்படின்னா முதல் அடியை எடுத்து வைங்க. அந்த முதல் அடி தான் manifestation. நீங்கள் manifestation பண்ணுறப்ப நிச்சயமாக வந்து சாத்தியமாகும். உங்கள் பர்சனை வந்து ஈர்க்க முடியும். நல்ல ஒரு நெருக்கத்தை வந்து நீங்கள் ஆழப்படுத்த முடியும். எல்லாமே உங்களுக்கு ஆசைப்பட்ட மாதிரியாக மாறும். எப்போ நீங்கள் நேர்மறையான வைப்ரேஷனை கொடுக்குறீங்களோ அப்போ கவர்ச்சிகரமானதாக நீங்கள் மாறிடுவீங்க. உங்களுடைய சொந்த மகிழ்ச்சியில் தான் நீங்கள் அதிக கவனத்தை வந்து செலுத்தணும். ஏன்னா ஏஞ்சல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எப்போவுமே உங்களுடைய சொந்த சந்தோஷத்தை உங்களுக்குள்ளாடியே நீங்கள் தேடுங்க. உங்களுக்குள்ளாடியே நீங்கள் தேடினீங்க அப்படின்னா உங்களுடைய பார்ட்னரை உங்களால் ஈர்க்க முடியும். உங்களுடைய பார்ட்னரை ஈர்க்கணும் அப்படின்னா நல்ல அஃபர்மேஷன் கேளுங்க, எப்போவுமே நல்ல விஷுவலைசேஷன் பண்ணுங்கள். இதெல்லாமே நீங்கள் செய்யணும். இதெல்லாத்தையும் வந்து நீங்கள் பாசிட்டிவாக வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா அந்த கடுமையான அந்த சுச்சுவேஷன் எல்லாமே வெளியேறிடும். காதலில் வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி கிடைக்கும். எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக மாறும். நீங்கள் வந்து அவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் மொதல் ஸ்டெப் எடுத்து வைங்கன்னு தான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறது. என்ன அப்படின்னா manifestation பண்ணுங்க. உங்களுடைய காதலை வந்து திரும்ப நீங்கள் பெறணும் அப்படின்னா உங்களுடைய இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு ஆர்வம் இருக்கணும். உங்களுடைய பர்சன் வந்து உங்களுடைய குழந்தைத்தனத்தை வந்து அதிகமாக ரசிச்சிருப்பாங்க. அதிகமாக ரசிச்சிருக்கிறப்ப தான் அங்கே உணர்வுகள் அதிகமாக தூண்டப்பட்டிருக்கும். எப்போவுமே நீங்கள் ஒரு விளையாட்டுத்தனமாக நீங்கள் இருந்திருப்பீங்க. அதே மாதிரி அந்த குழந்தைத்தனத்தை நீங்கள் கொண்டு வாங்க. இப்போ வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னா அழுதுகிட்டே இருக்கிறது இந்த மாதிரி இருக்கக்கூடாது. குழந்தைத்தனத்தை வந்து நீங்கள் அந்த உணர்வு பூர்வமாக நீங்கள் வெளியே கொண்டு வாங்க. உங்கள் பர்சன் கிட்ட எப்படி நீங்கள் இருப்பீங்களோ அதே மாதிரி விசுவலைசேஷன் பண்ணுறப்ப எல்லாமே அதே மாதிரி நீங்கள் இருந்தாலே போதும். இந்த கார்டில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, மனம் தளரக்கூடாது. நீங்கள் எப்போவுமே ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும், எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆற்றலை வந்து நீங்கள் பாசிட்டிவாக மாற்றிக்கிட்டே இருக்கணும். பாசிட்டிவானா எப்போவுமே நீங்கள் பாசிட்டிவாக நீங்கள் பேசுங்க. இந்த மாதிரி இருக்கிறப்போ ஈஸியாக உங்களால் உங்கள் பர்சனை வந்து அட்ராக்ட் பண்ண முடியும். மன அழுத்தம் வந்து நிச்சயமாக நீங்கள் குறைக்க தான் வேணும். ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிட்டே இருக்கீங்க. இதில் மெயினாக ஏஞ்சல் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இது தேவையில்லாதது. உங்களுடைய பொறுப்புகளை வந்து நீங்கள் சிறப்பாக அமைச்சிக்கணும். இந்த வாழ்க்கையை வந்து நீங்கள் நேசிக்கணும். இப்போ வந்து வாழ்க்கையை வெறுத்து போன மாதிரி நீங்கள் இருக்கீங்க, அப்படி இருக்கக்கூடாது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வெறுப்பாக உங்கள் லைஃப்பில் நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் உங்களுக்கு என்ன விஷயம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருதோ அதில் வந்து நீங்கள் ஈடுபடுங்க. புதிய விஷயங்களை எல்லாமே நீங்கள் செய்யுங்க, முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையை வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க. அதாவது ஐயோ இப்படி இருக்கே வாழ்க்கை, இனி என்ன ஆக போகுதோ அப்படின்னு பயப்படாதீங்க. அதனால் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களில் வந்து நீங்கள் கவனம் செலுத்தினாலே போதும், எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லபடியாக மாறும். உங்கள் நபரை நீங்கள் மேரேஜ் பண்ணணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா மேரேஜ் வந்து நடக்கும். ஏன்னா இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து இதில் என்ன காமிக்குதுன்னா மேரேஜ் பேச்சுக்கள் எல்லாமே வந்திருக்கும். மேரேஜ் பேச்சுக்கள் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பு கையை விட்டு போயிருக்கும். திரும்ப இதே மாதிரியான மேரேஜ் பேச்சுக்கள் வந்து எடுப்பாங்க. அதுக்கான சுச்சுவேஷனை இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பாங்க. அதனால் கவலைப்படவே வேண்டாம். ஃபஸ்ட்டில் சொன்ன மாதிரி உங்களுடைய சந்தோஷத்தை நீங்கள் உங்களுக்குள்ளாடி தேடுங்க. பிரபஞ்சம் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பர்சனை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பாங்க. உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் இடையே இருக்கக்கூடிய அட்ராக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறப்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான மேக்னெட்டிக் அட்ராக்ஷனை வந்து காட்டுது. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்ததுமே டக்குன்னு நீங்கள் லவ்வில் விழுந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் டீப்பான லவ்வாக இருக்கும். ஃபிசிக்கல் அட்ராக்ஷனும் அதிகமாக இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈர்ப்பு வந்து அதிகமாக இருந்திருக்கும். உங்களுடைய இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து சுச்சுவேஷன் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக தான் இருந்திருக்கு. சரியா? அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டாலும் டக்குன்னு நீங்கள் பேசிடுவீங்க, சீக்கிரமாக ஒன்று சேர்ந்துருவீங்க. ஆனால் இப்போ இந்த பிரிவுகள் ஏற்பட்டிருக்கிறது எதனாலன்னு பார்க்குறப்ப ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி கர்மானுடைய அடிப்படையில் தான் இப்போ செயல்பட்டுக்கிட்டே இருக்குது. அதனால தான் இந்த ஒரு பிரிவு. திரும்ப வந்து சேருவீங்க. உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சியில் வந்து நீங்கள் கவனம் செலுத்துங்க. அதுக்காக தான் இந்த பிரிவு வந்து வந்திருக்கு. நீங்கள் நேர்மறையாக இருக்கணும், சவால்களை நீங்கள் எதிர்கொள்ளணும். உங்களுடைய கடந்த கால மனவேதனையிலிருந்து கண்டிப்பாக நீங்கள் வெளியே வந்து தான் ஆகணும். வெளியே வந்தால் மட்டும்தான் உங்களால் புதிய ஒரு தொடக்கத்தை வந்து ஈர்க்க முடியும். பிரபஞ்சம் அதுதான் சொல்லுது. புதிய தொடக்கம் ஏன் தாமதம் ஆகுது, புதிய ரிலேஷன்ஷிப்பை கூட அட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஏன் தாமதம் ஆகுது அப்படின்னா கடந்த காலத்தில் இருந்து இன்னும் நீங்கள் முழுசாக விடுபடலை. பழைய மனக்கசப்புகள் வந்து உங்களுக்குள்ளாடி இருக்குது. உங்கள் பர்சனை வந்து உங்களாலே மன்னிக்க முடியலை. இப்போ நீங்கள் சொல்லலாம் எல்லாத்தையும் மன்னிச்சு நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு. ஆனால் மன்னிக்கிறீங்க, ஆனால் மனசளவில் மன்னிக்கிறீங்களான்னு பார்க்குறப்ப வந்து கிடையவே கிடையாது. எல்லாமே எதிர்மறையாக இருக்குது. எதிர்மறையாக இருக்க இருக்க தான் இந்த உறவு வந்து உடஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால் மனப்பூர்வமாக மன்னிச்சுக்கோங்க. இந்த பிரேக்கப் வந்துடுச்சு அப்படின்னா அதுலேருந்து ஒரு லெசனை கற்றுக்கொள்றதுக்காக தான் வந்திருக்கு. அதனால் தேங்கி நிற்கவே வேண்டாம். இப்போ நீங்கள் வளர்ச்சியை பார்க்க வேண்டிய ஒரு நேரம் இது. உங்கள் பர்சனை வந்து பழி வாங்கணும், அதிகமாக கோபம் இருக்குது, அவங்க வந்தால் என் கோவத்தை எல்லாம் காமிக்கிறேன், பழி வாங்குறேன் அப்படின்னு அதே வேதனையை அவங்களுக்கும் கொடுக்குறேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதை விட்டுருங்க. ஏன்னா நிச்சயமாக இந்த ரிலேஷன்ஷிப்பை உங்களால் குணப்படுத்தி கொண்டு போகவே முடியாது. மகிழ்ச்சியே இருக்காது இந்த ரிலேஷன்ஷிப்பில். இந்த மாதிரி உணர்ச்சி உங்களுக்கு இருக்குன்னா உங்களால் கடந்த கால காயத்தில் இருந்து உங்களால் புதிய பாதைக்கும் வர முடியாது. இப்போ இந்த பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு எடுக்க முயற்சிகள் எல்லாமே தடைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதனால் உங்களுடைய பிணைப்பு வந்து உடஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் உங்கள் நபரை வந்து மனப்பூர்வமாக நீங்கள் மன்னிச்சுக்கோங்க. மனப்பூர்வமாக மன்னிக்கும் போது தான் சுய அன்பு உங்களுக்குள்ளாடி அதிகமாகும். நீங்களே உங்களை வந்து குணப்படுத்திக்கோங்க. ஹோப்பனோப்பனோ மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மன்னிக்கக்கூடிய தன்மைக்கு நீங்கள் மாறிட்டீங்க அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து அழகான ஒரு அன்பை வந்து நீங்கள் பார்க்க முடியும். இந்த அழகான அன்பு தான் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப உங்களுக்குள்ளாடி நல்ல ஒரு பாண்டிங்கை வந்து ஏற்படுத்த போகுது. அதனால் இதில் மெயினாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து இருக்கக்கூடிய காயங்களை தூக்கி போட்டுட்டு உங்கள் பர்சனை வந்து புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன் இதனால் நடந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாமே கர்மாவுடைய அடிப்படையில் தான் நடந்துக்கிட்டே இருக்குது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்களும் உங்களுடைய ஆழ் மனசில் இருந்து உங்களுடைய அன்பை வெளிப்படுத்தணும். உங்கள் பர்சனும் அவங்களுடைய ஆழ் மனசில் இருந்து அன்பை வெளிப்படுத்தணும். எப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆழ் மனசில் இருந்த அன்பை வெளிப்படுத்துகிறீங்களோ அப்போ உங்களுடைய பாண்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். யாருனாலையுமே வந்து உடைக்க முடியாது. அதனால் உங்களுடைய ஆழ்மன எண்ணங்களை வந்து நீங்கள் மாற்றுங்க. உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டில் தேவையில்லாமல் பதிஞ்சிருக்கக்கூடிய அந்த பாஸ்ட்டு இதெல்லாமே தூக்கி போட்டுட்டு உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டை வந்து ரீப்ரோக்ராமிங் பண்ணுங்கள். சரியா? ஏன்னா உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டில் இருக்கக்கூடிய நினைவுகள் தான் திரும்ப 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 உங்களை தேவையில்லாத எண்ணங்களை வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்குது. அதனால் எப்போவுமே நல்ல எண்ணங்களோடு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள் எல்லாமே வந்து மாறும். மாறுறப்போ உங்கள் நபருடைய ஆழ்மனமும் வந்து மாறும். ஏன்னா உங்களுடைய வைப்ரேஷன் அவங்க கிட்ட போகும். போகிறப்ப அவங்களும் உண்மையான அன்பை வந்து உங்களுக்கு வெளிப்படுத்துவாங்க. ஓகே காய்ஸ், இதுதான் இந்த ரீடிங். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். பொருந்தக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் tarot கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் tarot கார்டு ரீடிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.